ஐயோ, Tamil இல் வாயை திறந்தன்னா இவனுங்க என்ன ஆவானுங்கன்னு தெரியலையே. இந்த பகுத்தறிவு பன்னாடை பன்றிகளுக்காக பணத்திற்கு மலம் தின்னும் பன்றிகளே, பன்றிக்கு பூணூல் போடும் ஆர்ப்பாட்டம் என்கின்ற பெயராலே சில பகுத்தறிவு பன்னாடை கும்பல்கள் ஹிந்து மதத்தை மட்டுமே எதிர்ப்பதாக கங்கணம் கட்டிக்கொண்டு மற்ற சமூகங்கள் மதங்களில் எத்துணை அறிவுசாராத விஷயங்கள் இருந்தாலும் அவைகளையெல்லாம் பார்ப்பதில்லை என்று நவத்வாரங்களையும் மூடிக்கொண்டிருக்கும் இந்த நாதாரிகள் ஹிந்து மதத்தில் மட்டும் எந்த பிரச்சனையும் இல்லை என்றாலும் கூட தின்ற பணத்திற்கு அதிகமாக கூவியே ஆக வேண்டிய கட்டாயத்தினால் தொடர்ந்து எங்களுடைய வாழ்க்கை முறையையும் மத உணர்வுகளையும் புண்படுத்தி கொண்டே இருப்பதை தங்கள் வாழ்க்கை முறையாக வைத்துக்கொண்டு பன்றிக்கு பூணூல் போடும் ஆர்ப்பாட்டம் என்று ஒரு மூடத்தனமான ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். முதல் விஷயம் நான் சொல்ல வேண்டியது, அவங்களுடைய அந்த அடிப்படையான ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, பூணூல் தமிழனை சூத்திரனாக்குவதாகவும் ஏதோ மிகப்பெரிய பிரிவினையை செய்வது போலவும் காட்டுகிறார்கள். முதல் விஷயம், யஞ்ஞோபவீதம் என்று சொல்லப்படும் பூணூல் நீங்கள் நினைப்பது போல் பிராமணர்களுக்கு மட்டுமல்லாமல் எல்லா ஜாதியினரும் உபயோகப்படுத்துகின்ற விஷயம். தமிழ்நாட்டில் பலாயிரம் ஆண்டுகளாக கீழடியின் காலம் தொட்டு கீழடியில் அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த அந்த நாகரீகம் முறையாக காமிகாகமத்தின்படி கட்டப்பட்டுள்ள ஊர் என்பதை என்னால் ஆதாரங்களுடன் விளக்க முடியும்.
மூத்த குடித்தமிழன், சைவத்தமிழன், வேதாகமங்களை வாழ்ந்தவன், வாழ்கின்றவன், வாழப்போகின்றவன். 60 ஆண்டு ஆட்டம் போடும் அல்லக்கைகளால் 60,000 ஆண்டு பரம்பரையா ஆடிவிடப் போகின்றது. முதல் விஷயம், ஆகமங்களை கடைபிடிக்கின்ற வாழ்க்கை முறையை வாழ்பவர்கள் நாங்கள் என்பதனால் யஞ்ஞோபவீதம் எல்லோருக்கும் சொந்தமானது. ஒரு குலத்திற்கு மட்டும் அல்ல, மொத்த இந்துக்களுக்கும் சொந்தமானது. முதல். இரண்டாவது, இதனால் யஞ்ஞோபவீதத்தை பூணூலை அவமதிப்பது மொத்த இந்துக்களையும் அவமதிப்பது. மூன்றாவது, மிகவும் முக்கியமானது, பன்றி கூட எங்களுக்கு வழிபடும் தெய்வங்களுள் ஒன்று. ஆனால் நீங்கள் அந்த நோக்கத்தில் இதை செய்யவில்லை. உங்கள் நோக்கம் அவதூறு செய்வது. உங்கள் நோக்கத்தை மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். பன்றிக்கு பூணூல் போட்டு வராகமூர்த்தி என்று நாங்கள் வழிபாடு செய்வது வேறு, நீ பன்றிக்கு பூணூல் போட முயற்சிப்பது வேறு. அது உன் பன்றி, இது எங்கள் பன்றி. எங்கள் இனப்பன்றிகள் எல்லாம் வழிபடத் தகுந்தவை. உங்கள் இனப்பன்றிகள் உங்களை போல் இழிவுபடத் தகுந்தவை. என்ன வேண்டுமானாலும் இந்துக்களை செய்வது, அவர்கள் சும்மா இருப்பார்கள் என்று நினைத்து கொண்டிருந்த காலம் போய்விட்டது. இது ஒன்றும் 1960 அப்பு. தேடி தேடி போய் ஏன் உட்கார்ற ஆப்பு மேலே? எல்லாம் நல்லா தானே போயிட்டுருக்கு.
பூணூல் போடுறதுனா என்ன? கருவழி பரம்பரைக்கும் குருவழி பரம்பரைக்கும் அடுத்த ஜெனரேஷனுக்கு, நம்முடைய வாரிசுக்கு நம்முடைய சத்தியங்களை கொடுப்பதற்காக அளிக்கப்படுகின்ற தீட்சை இந்த பூணூல் போடுறது. இதை மீறி பன்றிக்கு பூணூல் போடும் போராட்டத்தை நடத்தினால் Nithyananda பீடத்தின் சார்பில் பன்றிகளுக்கு கருப்பு சட்டை அணிவித்து போராட்டம் நடத்தப்படும். தேவை இல்லாமல் சட்டம் ஒழுங்கை சீர்குலைப்பதற்காக மக்களுடைய மத உணர்வுகளை புண்படுத்துவதையே வேலை என்று செய்து கொண்டிருக்கும் இது போன்ற சமூக விரோதிகள், சட்ட விரோதிகள், இந்து விரோதிகள் தங்கள் வாலை சுருட்டி உங்கள் வாழ்க்கையை கவனித்துக் கொண்டு வாழ வேண்டுமாறு பணிவன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் யஞ்ஞோபவீதம் அணியுங்கள், காயத்ரி மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள், சமய தீட்சை எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்து ஆகஸ்ட் 7ஆம் தேதி அன்று வருகின்ற அனைத்து இனத்தவருக்கும் மதத்தவருக்கும் திருவண்ணாமலையில் யஞ்ஞோபவீதம் அளிக்கப்பட்டு காயத்ரி தீட்சை அளிக்கப்பட்டு சமய தீட்சை அளிக்கப்படும். அது போராட்டம் அல்ல, வேரோட்டம். நீ எத்துணை போராட்டம் செய்தாலும் எங்கள் வேரோட்டத்தை நிறுத்த முடியாது. என்னுடைய பக்தர்கள், சீடர்கள், சந்நியாசிகள், பிரம்மச்சாரிகள், யஞ்ஞோபவீதம் தாங்குகின்ற எல்லோரும் இந்த போராட்டத்தை எதிர்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், நம்முடைய சந்நியாசிகள் சைவ சம்பிரதாயத்திலும் வேதாந்த சம்பிரதாயத்திலும் சந்நியாசிகள் யஞ்ஞோபவீதம் அணிவதில்லை. ஆனால் யஞ்ஞோபவீதத்திற்கு சமமாகத்தான் யோக வல்லாடு அணிகின்றோம். யஞ்ஞோபவீதம் அணிகின்ற பௌதீக பிரம்மச்சாரிகள், நைஷ்டிக பிரம்மச்சாரிகள், கிரகஸ்தர்கள் யோகவல்லாடு அணிகின்ற சந்நியாசிகள், இவர்கள் எல்லோருக்கும் இந்த போராட்டத்தை எதிர்ப்பது அடிப்படை கடமை. பெரிய பிரச்சனையே என்னன்னாங்கய்யா, ஏதோ பண்ணிட்டு போறாங்க, நம்ம பூணூல் கரெக்டாக தானேப்பா இருக்கு. ஓ, உங்க பூணூலை வந்து அறுக்கிற வரைக்கும் நமக்கு இல்லை அப்படின்னு படுத்திருப்போம் இல்லையா? அப்படி படுத்திருந்தீங்கன்னா அவங்க வந்து அறுக்க போகிறது உங்க பூணூலை இல்லை, தலையன்னு சொல்ல வந்தங்கய்யா. சாஸ்திர பிரமாணம் காமிகாகமம் உத்தரபாதத்தில் மிக தெளிவாக யஞ்ஞோபவீதத்தை அளிக்க வேண்டிய விதிகளை பற்றி விளக்குகின்றது. சாஸ்திர பிரமாணத்தோடு நாம் வாழுகின்ற நம் வாழ்க்கை முறை நம்முடைய மத சுதந்திரம். இதை அவதூறு செய்வதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. இதை அவதூறு செய்வதற்கு யாருக்கும் எந்த விதத்திலும் உரிமை கிடையாது. இந்திய நாட்டின் அரசியல் சாசனம் நம்முடைய மத வழிபாடுகளை நாம் செய்வதற்கு உரிமை அளித்திருக்கின்றது. யாருடைய மத உரிமையையும் அவதூறு செய்வதற்கு உரிமை அளிக்கவில்லை. யஞ்ஞோபவீதத்தை நாங்கள் மிகுந்த பக்தியோடு வழிபடும் யஞ்ஞோபவீதத்தை உங்கள் வெறுப்பிற்கு பலியாகி இருக்கின்ற பன்றிக்கு அளிப்பது, போடுவது மத உணர்வுகளை புண்படுத்தும் செயல். பன்றி எங்களுக்கு வேண்டுமானால் புனிதமாக இருக்கலாம், உங்களுக்கு நீங்கள் புனிதம் என்கின்ற நோக்கில் அதற்கு பூணூல் போடவில்லை. உங்கள் நோக்கம் எங்கள் மத உணர்வுகளை புண்படுத்துவது. நிச்சயமாக பொறுத்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம். அன்னை காயத்ரி பிரத்யங்கிராவாகவும் மாறுவதற்கு சக்தி படைத்தவள். இதை கடுமையாக கண்டிக்கின்றேன். பன்றிக்கு பூணூல் போடும் போராட்டத்தை கடுமையாக கண்டிக்கின்றேன். இதை எதிர்க்க வேண்டியது இந்து மதத்தை வாழுகின்ற என்னுடைய எல்லா சீடர்களுடைய பொறுப்பு, கடமை.